முட்டி வலி அப்படின்னா, கால் வலி அப்படின்னா, அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன். நம்ம வந்து முட்டி வலின்றதுக்கு வந்து ஒரு காரணம் இருந்தாலும் கால்னா ஃபுல்லாகவே கால் வலி இருக்கும். பின்னாடி வந்து காஃப் மசில் கிட்ட கூட நிறைய பேருக்கு பெயின் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அவங்க நைட்டு தூங்கும் பொழுதும் கிராம்ஸ் மாதிரி பிடிச்சி இழுக்கிற மாதிரி நிறைய பேருக்கு வரும். அது வந்து பொட்டாசியம், மெக்னீசியம் குறைபாடு, அந்த டெஃபிஷியன்சி இருக்கிறவங்களுக்கும் அந்த மாதிரி இழுக்கும். அப்புறம் வந்து வெரிகோஸ் வெயின் சொல்லுவாங்க. அந்த வெயின்ஸ் வந்து நம்மளுக்கு இருக்கும்பொழுது கூட கால் வலி அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம அவங்களுக்கு எதனால் கால் வலி வருது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்துட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கண்டிப்பாக சரிப்படுத்தலாம். அதனால் நீங்கள் வந்து சாதாரணமாக கால் வலி இல்லை முட்டி வலின்னு சொன்னால் ஒரு சாதாரணமாக நீங்கள் எடுத்துக்காதீங்க. அவங்களுக்கு வந்து என்னெல்லாம் எடுக்கணுமோ டெஸ்ட் பண்ணி பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி பண்ணால் அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சரியாயிடும். இது பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா, இல்லை வெரிகோஸ் வெயின் இருக்குது, கால் வலி இருக்குது, காஃப் மசில் பெயின் இருக்குது, கிராம்ஸ் மாதிரி இழுக்கிறது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன்.